ஐயா வணக்கம். வணக்கம், சொல்லுங்க ஐயா.
வணக்கம். ஒன்றும் இல்லை, நான் சென்னையிலேருந்து ராவணாவுக்காக ஏகலைவன் பேசுகிறேன். பிரபுதானுங்களா?
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஆமாங்க ஐயா.
ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இரண்டு நபர்கள் மீது naam tamilar கட்சியினுடைய இரண்டு பேர் மீது முகநூலில் எழுதுனதுக்காக
வணக்கங்க ஐயா, வணக்கம் ஐயா. ஆமாங்க ஐயா.
போலீஸில் புகார் கொடுத்து அவர் கைது செய்யப்பட்டாங்கன்னு இருக்குது. எந்த அந்த கைது வந்து புகார் யார் கொடுத்தது, எதற்காக கைதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாங்களா?
புகார் வந்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் கொடுத்தாங்க.
சரிங்க.
அவருடைய எக்ஸ் தளத்தில் வந்து டேக் பண்ணி
ஆ
மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் நபர் மீது நபர் மீது வந்து குற்றம் சுமத்தி புகார் கொடுத்துருக்காரு தில்லை நகர் காவல் நிலையத்தில்.
சரி.
அதில் வந்து முதன்மையாக வந்து ரெண்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாரு. ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த கண்ணன்கிறவரையும் மதுரையை சேர்ந்த திருப்பதிங்கிறவரையும் கைது பண்ணார்.
ம். சரிங்க.
இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களோட சேர்த்து ஒரு பத்து பேரை கைது பண்ணதாக சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
நான் அவங்க வந்து அவங்கள வந்து அதிகாரப்பூர்வமாக காவல் நிலையத்துக்கு கொண்டு வரல, அவங்கள ரிமாண்டு பண்ணலை.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வார்னிங் பண்ணி விட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்.
ஆமாம், அங்கே இருந்த காவலர்கள் சொன்னாங்க, கைது பண்ணி திருச்சி கே கே நகர் ஏஆர் மண்டபம்னு சொல்லுவாங்க, காவலர்களுக்குன்னு ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே வச்சுருந்ததா சொல்லி சொன்னாங்க.
ம் ம். ம். ம் ம்.
வேறு வழக்கு எதுவும் இருக்குமா என்ன ஏதுன்னு விசாரிச்சதாகவும் அப்படி எதுவும் இல்லை, இந்த வழக்கு சம்மந்தமாக தான் கைது பண்ணியிருக்கிறதா சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ இதில் முதன்மையாக ரெண்டு பேரை வந்து கார்னர் பண்ணி அவங்க வந்து தூக்கிறதுக்கு என்னன்னா, அப்போ அவங்க வந்து naam tamilar கட்சியினுடைய அந்த போர்வையில் அவங்க வந்து பதிவு பண்ணாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
அவங்கள வந்து மிரட்டினதாகவும் ஆபாசமாக மிரட்டினதாகவும் இப்போ பின்னாடி வந்து உங்கள் தலைமுறையும் நாங்கள் வந்து எதை வேணால் பண்ணுவோம் அப்படின்னு மிரட்டினதாக வந்து புகார் கொடுத்துருக்காரு.
ஓ சரி. ஆ. ம். ம் ம்.
காவல் நிலையத்துக்கு கொண்டு வரதுக்கு முதல் நாள் வந்து அங்கே கைது பண்ணிட்டாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவங்க வீட்டில் வச்சு கை கைது பண்ணிட்டாங்க. முதல் நாள் கைது பண்ணிவிட்டு அன்னைக்கு இரவு முழுக்க வந்து வேறு எங்கேயோ வெளியில் கொண்டுட்டு போய் வச்சு அடிச்சிருக்கிறாங்க, கடுமையாக வந்து தாக்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை வந்து சொல்லவே இல்லை.
ம்.
இப்போ இது சம்பந்தமாக naam tamilar கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் அங்கே உள்ள பொறுப்பாளர்களும் தில்லைநகர் காவல் நிலையத்தில் காலைக்கே போயிட்டாங்க. மறுநாள் காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் வந்து கேட்குறாங்க, எங்கே வச்சிருக்கீங்க, என்ன பண்ணீங்க, என்ன வழக்கு பதிவு செஞ்சு செஞ்சீங்க, யார் புகார் கொடுத்தா என்னதுன்னு கேட்குறாங்க.
ம்.
எதுவுமே அவங்க வந்து சொல்லவே இல்லை.
ம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விசாரிச்சுட்டு இருக்கோம் விசாரிச்சுட்டு இருக்கோம் இதே தான் பதிலாக சொன்னாங்க.
ம்.
அங்கே உள்ள அந்த உளவு பிரிவு காவலர்கள் இருப்பாங்களா, IS போலீஸ்பாங்க, இன்டெலிஜென்ட் போலீஸ், அவங்கள்ட்டையும் கேட்குறோம், அவங்களுக்கும் எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா. ம்
தெரிஞ்சு சொன்னாங்களா இல்லை தெரிஞ்சு வந்து சொல்லக்கூடாதுன்னு நினச்சாங்களா அப்படின்னு அதுவும் தெரியல.
ம்
பத்திரிகையாளர்களும் வந்து சில பேர் தொடர்பு கொண்டு கேட்டாங்க, என்ன யாரும் கைது பண்ணியிருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்டாங்க. இல்லை எங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னு அவங்களுக்கும் அந்த தகவல் தெரியல.
ம் ம் ம்.
யாருக்குமே வந்து தெரியப்படுத்தாமல் அவங்க வந்து ரகசியமாக கொண்டு போய் வச்சிருந்துட்டு.
நீங்க ஒரு வழக்கறிஞர், இந்த விஷயத்துல இருக்கீங்க, உங்களுக்கும் முறைப்படி எதனா தகவல் தெரிவிச்சாங்களா இல்லைங்களா?
இல்லை இல்லை தெரிவிக்கல தெரிவிக்கல. அதான் இப்போ ஒரு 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 சம்மந்தப்பட்ட நபரை வந்து கைது செய்யணும்னா என்னென்ன மாதிரியான நட நடைமுறைகளை வந்து இப்போ காவலர்கள் வந்து கடைபிடிக்கணும்ன்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது.
ம்
இருபத்தி நாலு கட்டளைகள் போட்டிருக்குது.
ம்
ஆமாம், ஒருவரை கைது செய்யும் போது என்ன மாதிரியான அணுகுமுறைகள்லாம் கடைபிடிக்கணும் காவலர்கள்னு சொல்லி முன்னாடி இருந்துச்சு.
ம்
நம்ம ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் முன்னாடி இப்போ போர்டில் வந்து எழுதி போட்டிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை, அந்த போர்டையும் தூக்கி போட்டாங்க, அந்த அந்த அணு க கட்டளைகளையும் அதோட சேர்த்து தூக்கி போட்டாங்க.
ம் ம்
எதையுமே பின்பற்றுறது இல்லை.
ம்
மருத்துவ உதவி தேவைப்பட்டால் கொடுக்கணும், வழக்கறிஞர்கள் பார்க்கணுன்னா அதுக்கு அனுமதிக்கணும், உறவுக்காரங்களை பார்க்கணுன்னா அதுக்கு அனுமதிக்கணும்.
ம்.
நிறைய கட்டளைகள் அது இருக்குது. உரிய நேரத்தில் தகவல் தெரிவிக்கணும், என்ன பிரிவுகளில் கைது செஞ்சிருக்கிறோன்றது எதுவுமே சொல்லலை, எதையுமே கடைபிடிக்கல.
இப்படி எதுவுமே வந்து அவங்க நடைமுறைப்படுத்தல. ம்
சட்டத்தை வந்து முழுக்க முழுக்க அவங்க கையில் எடுத்துக்கிட்டு அவங்க என்ன வந்து இதில் விருப்பப்பட்டாங்களோ அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க.
ம். சரி, பிறகு என்னதான் நடந்தது? உங்களுக்கு என்னதான் பதில் கிடைச்சது? எப்ப இவங்கெல்லாம் தாக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சது?
அதான் இப்போ அந்த கைது பண்ண மறுநாள் தான் காவல் நிலையத்தில் இருந்தோம் நாங்கள்.
ம்
அன்றைக்கி அங்கே இருக்கும்போது எதுவுமே எங்கள்கிட்ட தகவல் சொல்லலை.
ம்
அவங்க ஒரு இடம் ரகசியமாக ஒரு இடத்துல வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அங்கிருந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள்லாம் இங்கே காவல் நிலையத்தில் இருக்கோம், அங்கிருந்து நேராக வந்து நீதிபதி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க இரவு ஒம்பது மணிக்கு.
ஓ சரி சரி. ஆ.
ஆமாம், நாங்கள் இங்கே ஒரு அஞ்சாறு வழக்கறிஞர்கள் வந்து காவல் நிலையத்தில் இருக்கிறோம், கட்சிக்காரங்களும் இருக்கிறோம்.
ம்
வந்துடுவாங்க வந்துடுவாங்க மெடிக்கல் ஃபிட்னஸுக்காக ஜிஹெச்சுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டர் அங்கே ஏசி இருக்கிறாரு, உதவி ஆய்வாளர் இருக்காங்க, அங்கே உள்ள காவலர்களும் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
எங்களை எல்லாரையும் அப்படியே இங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு திருட்டுத்தனமாக வேற ஒரு இடத்துல இருந்து அவங்க நேராக வந்து மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு ரிமாண்டு கொண்டு போகிறாங்க.
ம். ஓ சரி.
எதுக்காக இவ்வளவு சீக்கிரட்டாக செய்யணுன்ட்டு அதை வந்து நம்ம வந்து உள்ளூர ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இவங்க வந்து அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து எங்களுக்கு வருது.
ம் ம் ம்.
அப்புறம் நேரம் நீதிபதி வீட்டுக்கு போனோம், மேஜிஸ்ட்ரேட் வீட்டுக்கு போயிட்டு அங்கே எங்களை அனுமதிக்கலை.
அந்த நேரத்துக்கு போயிட்டீங்க, அங்க போயிட்டீங்க.
ஆமாம், நேராக அங்கே போயிட்டோம்.
சரிங்க.
இவங்க தான் பொய் சொல்லி எங்களை நிறுத்தி வச்சுருக்காங்களே, அங்கே வந்துடக்கூடாது, எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது, தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்க.
ம் ம்
அப்புறம் இதை கேள்விப்பட்டு நாங்கள் நேராக அங்கே போயிட்டோம்.
ம்
அங்கே போயிட்டு எங்களை அனுமதிக்கலை.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏசி இன்ஸ்பெக்டர், கிட்டத்தட்ட ஐம்பது போலீஸு எங்களை உள்ளுக்குள்ளே விடாமல் தடுத்து நிறுத்திச்சுன்னா அப்புறம் நான் சத்தம் போட்டேன்,
ம். ம்.
எப்படி இங்கே வந்து நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டு வீட்டில் ரிமாண்ட் பண்ண போகிறீங்க, அவருக்கு வந்து பிணை தேவைப்படும், வழக்கறிஞர் தேவைப்படும், சட்ட ஆலோசனைகள் உதவிகள் தேவைப்படும், இல்லை மெடிக்கல் கிரிவியன்ஸ் தேவைப்படும், அதை வந்து நாங்கள் தானே ரெப்ரசன்டேஷன் பண்ணி சொல்ல முடியும், நீங்கள் இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அவங்கள மீறி கையை பிடிச்சி இழுத்து விட்டு உள்ளார போனோம்.
ம். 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 ம்.
ஆமாம், உள்ளார போயிட்டு மேஜிஸ்ட்ரேட்டு அப்போ அந்த டைமில் ரிமாண்ட்
இந்த மாதிரி நீதிமன்ற நீதிமன்ற நீதிபதி வீட்டுக்கிட்ட வந்து போலீஸ் இப்படி எல்லாம் மறிக்கிறதுக்கு.
நீதி நீதிபதி வீட்டுக்கிட்ட இது நீதிபதி வீடு எப்படின்னா நீதிமன்றத்துக்கு பின்னாடி இருக்குது நீதிபதி வீடு.
ஆமா ஆமா ஆமாங்க. இந்த மாதிரி தடுக்கிறதுக்கான இதெல்லாம் இருக்குங்களா?
ஆமாம்,
அப்படிதான் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படியெல்லாம் தடுக்கக்கூடாது தடுக்கக்கூடாது தடுக்க முடியாது.
ம்.
அதுதான் அவங்க அவங்க தவறு பண்ணிட்டாங்க. அந்த தவறை மூடி மறைக்கணும்னா இப்போ நம்ம தடுத்து தானே ஆகணும்.
சரிங்க.
ஆ இப்போ அது மாதிரி தான் நடந்துச்சு. அவசர அவசரமாக கொண்டு போய் நீதிபதி வீட்டில் கொடுத்து இது மாதிரி எஸ்பியே வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாங்க, குடும்பத்தாருக்கு கூட கொலை மிரட்டல் விடுத்துட்டாங்கன்னு முன்னாடியே போயிட்டு சொல்லிடுறாரு.
ம்.
இது வழக்கத்தில் உள்ளது தான். பொதுவாக இந்த மாதிரியான சிக்கல் நிறைந்த வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா நீதிபதி நேரடியாக போய் அந்த சம்மந்தப்பட்ட கோர்ட் ஏட்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள விட்டு போய் பார்த்து சொல்லிடுறது.
ம். ம். ம்.
அது வந்து எதுவுமே பார்க்காம டக்குன்னு சரி ஆ அப்படின்ட்டு ரிமாண்ட் பண்ணி விட்ருவாங்க. பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்ட் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
அப்போ அது மாதிரி தான் இந்த விஷயத்தையும் நடந்தது. இந்த வழக்குலையும் அப்படி தான் நடந்துச்சு.
சரி. அது பிறகு நீங்க உள்ள போன பிறகு என்ன நடந்தது?
ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் போகும்போது ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. பதினஞ்சு நாளைக்கு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ஓ.
அவங்க வந்து அப்படியே சோகமாக நிற்கிறாரு, கையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, காலை தாங்கி நடக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் எனக்கு டக்குன்னு நான் வந்து என்ன போலீஸார் அடித்தாங்களான்னு இங்கேருந்து கேட்குறேன், வெளியிலேருந்து கேட்குறோம்.
ஓ, கத்தி கேக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அவருக்கு எனக்கு ஒரு ப பத்துலேருந்து பதினஞ்சு அடி தூரம் இருக்கும்.
ம்.
வெளியிலே நிறுத்திட்டாங்க, கேட்டுக்கு வெளியிலே நிறுத்திட்டாங்க. இங்கேருந்து கத்தி கேட்குறேன்.
ம்.
அப்போ சொல்ல தயங்குறாரு, சொல்லாத சொல்லாதன்ட்டு போலீஸாரங்க சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் அதட்டி வேகமாக வந்து கேட்டோம், எதுக்கு பயப்படாதீங்க, நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், போலீஸாரங்க அடித்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் வந்து அழுதுகிட்டு இரவு முழுக்க வந்து எங்களை வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்க
ம். ம். ம்.
அப்படிங்கிறாங்க. உள்ளங்காலில் பின்பகுதியில்
ம். ம்.
கையை நீட்ட சொல்லி ரெண்டு பக்கமும்,
ம்.
ஆமாம், கடுமை தொடையில் கடுமையாக அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
காலை தாங்கி தாங்கி அடிச்சிருக்காங்க.
ம். ஓ.
அது இரவு முழுக்க அவங்கள வந்து தூங்க விடாமல் அந்த ஒரு திரைப்படத்தில் செஞ்சாங்கல்ல செய்வாங்கல்ல அது மாதிரி இந்த பிரகாஷ்ராஜ் நினைக்கிறேன், அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்கள தூங்க விடாம கண்டபடி பேசியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் எப்படின்னா இதெல்லாம் சொல்ல முடியாத வார்த்தைகளாக இருக்குது.
ம்.
அவங்க இவர் என்ன க காரணத்துக்காக கைது பண்ணாங்களோ
ம்.
கொண்டு வந்து நீதிமன்றத்தின் முன்னாடி நீங்கள் நிறுத்துனீங்க, நீதிபதி முன்னாடி நீங்கள் எப்படி நிறுத்துனீங்களோ, ஆனால் அந்த வேலையெல்லாம் இவங்க செஞ்சுருக்காங்க, இவங்க பேசியிருக்காங்க.
ம். ம்.
ம் அவ்வளவு ஆபாசமாக வந்து பேசியிருக்கிறாங்க.
ஓ.
ஆமாம், இது அந்த இடத்துல இருந்து அவங்க அவங்க
தப்பா பேசுறதுக்கும் தவறா பேசுனதுக்கு கைது. ஆனா இவர்களும் அப்படிதான் பேசி அடிச்சிருக்கிறாங்கன்றீங்க.
ஆமாம், இவங்களும் அப்படிதான். அப்போ என்ன வித்தியாசம்? நீ என்ன நீ என்ன க சட்டத்தை காக்க வந்த காவலர்களா இல்லை இல்லை நீங்கள் காக்கி சட்டை போட்ட ரவுடிகளா நீங்கள்?
ம்.
இதே அந்த இடத்துல கேட்டேன் நான். நீங்கள் சட்டத்தின்படி எதை வேணால் செய்யுங்கப்பா, சட்டத்தின்படி ஆதாரங்களை கொண்டு வந்து நிறுத்துங்க, உரிய ஆவணங்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுங்க, எவ்வளவு தண்டனையோ அதில் உச்சபட்ச தண்டனையை வாங்கி கொடுங்க.
கேட்டீங்களா அந்த வார்த்தைய? ம். ம். ம்.
இந்த வேலையை யார் செய்ய சொன்னா உங்களுக்கு?
ம்.
அறிவாலயத்தினுடைய காவலர்களாக நீங்கள் இருக்கீங்களா?
ம்.
திருச்சி மாவட்டத்தின் காவலர்களாக இருக்கீங்களா? அறிவாலயத்தின் காவலர்களாக இருக்கீங்களான்னு சொல்லி அங்கேயே கேட்டோம்.
அங்கேயே கேட்டீங்க. அது பிறகு என்ன நடந்தது?
காக்கி சட்டை போட்டிருக்கீங்களா இல்லை க கருப்பு சிவப்பு சட்டை போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்.
அந்த அடி, சரி, அந்த அடிப்பட்டவங்களுக்கு அது பிறகு என்ன நடந்தது அங்க?
என்னங்கய்யா?
நீங்க இந்த மாதிரி கேக்குறீங்க, கேட்ட உடனே நீதிபதி என்ன பண்ணாரு?
ஆமாம், அப்போ அது கேட்டோம். அப்புறம் அந்த வெளியில் நாங்கள் வந்து விவாதம் பண்ணுறதை வந்து நீதிபதி ரிமாண்ட் பண்ணிட்டு உள்ளார போயிட்டாங்க.
ம்.
ரிமாண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. வெளியில் இந்த மாதிரி விவாதம் நடந்தது, சத்தம் கேட்டு அவங்க திரும்ப வந்து வெளியில் வர்றாங்க. என்ன சார் சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்கள காவலர்கள் வந்து கடுமையாக அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
கண்ணை கட்டி, அதுவும் யாரும் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறத கண்ணை கட்டி அடிச்சிருக்காங்க.
ம். கண்ணை கட்டிட்டு அடிச்சிருக்காங்க.
இதை நீங்களும் கேட்கவே இல்லை. ரிமாண்ட் பண்ணும்போது நீங்களும் கேட்கல,
ஆ.
நீங்கள் கேட்டிருக்கணும், நீங்களும் கேட்கல.
ம்.
அப்புறம் அவர் என்ன தான் யார்கிட்ட தான் போய் முறையிடுவார், எங்கே தான் அந்த சட்டத்தினுடைய உதவியை வாங்குவார் அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்புறம் வந்து அப்படியா அப்படின்ட்டு அடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்டாங்க.
ம்.
அவங்க தலை குனிஞ்சு நின்னாங்க நின்னாங்க.
ம்.
அப்புறம் எப்படி வந்து ஜிஹெச்சில் போய் மெடிக்கல் ஃபிட்னஸ் வாங்கிட்டு வந்தீங்க, இவ்வளோ காயங்களை வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து ஃபிட்னஸ் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. சரி, அவங்களுக்கு நான் சம்மன் போடுறேன், நான் எப்படி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாரு நான் போடுறேன் அப்படின்ட்டு அப்புறம் ரிமாண்ட் ரிப்போர்ட்டை திரும்ப வாங்கி அதில் வந்து அவர் எழுதிக்கிட்டாங்க, எங்கெங்கெல்லாம் காயம், எத்தனை பேர் அடித்தாங்க, கண்ணை கட்டி அடித்தது எல்லாத்தையுமே அவர் வந்து சொன்னார்.
ம். ம்.
ரெண்டு பேருமே சொன்னாங்க, திருப்பதியும் சொன்னாங்க, கண்ணனும் சொன்னாங்க.
ஓ, அது எப்படிலாம் அடிச்சாங்கன்றதை அப்படியே விவரிக்கிறாங்க அவங்க, அதை அப்படியே எழுதுறாங்க அவங்க நீதிபதி.
அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க.
அவங்க அதை அந்த இதுலேயே அந்த ரிமாண்டு கொண்டு வர பேப்பர்லேயே அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க.
அப்ப காயம் இருக்கிறத பார்த்தாங்களா?
பார்த்தாங்க பார்த்தாங்க பார்த்தாங்க.
ஓ, இருக்கும்போது எப்படி அது ஒண்ணுமே இல்லைன்னு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எப்படி மருத்துவத்துல இருந்து வாங்கி மருத்துவ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க?
அப்போவே நம்ம வந்து அதான் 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 அது அரசு இயந்திரம் எல்லாம் ஒன்றா தானேங்க வேலை செய்யும்.
ம்.
யாரையும் விட்டு கொடுக்காதுல்ல.
ம். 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 ம்.
ஆ கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாம் அவங்க எல்லாம் ஃபோன்லேயே முடிச்சுக்குவாங்க எல்லாத்தையும்.
ம்.
ஆ அவங்க போய் கேட்குறாங்க, கொடுத்தானே ஆகணும், மறுக்க முடியாதுல்ல.
ம்.
அப்புறம் நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னா இவங்கள்ட்ட தானே வந்து நின்று ஆகணும்.
ஆமா, ஆமாங்க. ஆ.
ம் செஞ்சு தர மாட்டாங்கல்ல.
ஆமா. இப்ப இந்த இது என்ன நடந்தது?
ஆ
பிற்பாடு எல்லாத்தையும் எழுதிக்கிட்டாரு. யாருக்கு சம்மன் அனுப்பி இருக்கிறாரு இப்ப
அதான் அவர் சம்மன் வந்து அதில் இஷ்யூ பண்ணுவாங்க நீதிமன்றம்.
மருத்துவத்துறைக்கு?
ஆமாம், மருத்துவர்களுக்கு அவங்க வந்து இஷ்யூ பண்ணுவாங்க.
ஆமா. எப்படி வந்து
ஆமாம், எப்படி இது மாதிரி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க, அது இனிமேல் வந்து விசாரணைக்கு தான் வரும். இப்போதைக்கு அவங்கள நம்ம வந்து அந்த ரெண்டு பேரையும் பிணை எடுக்கிற பணிகளில் இருக்கிறதுனால அதை நம்ம இப்போதைக்கு கவனம் செலுத்தலை.
ம்.
அப்போ அதுலேயே வந்து நம்ம அந்த
இல்ல தொடர்ந்து இவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி பிறகு தேவைப்பட்டதா?
அதை கேட்டோம் கேட்டோங்கய்யா கேட்டோம் கேட்டோம் நம்ம அதே கேட்டோம்.
ம்
இது மாதிரி காயமாக இருக்குது, நீங்கள் திரும்ப ஜிஹெச்சுக்கு அனுப்புங்க, வேறு ஒரு மருத்துவரை வச்சு அவங்களுக்கு வந்து பெட்டில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு உரிய சிகிச்சையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாய்மொழியாக கேட்டோம்.
ம் ம்
சரி சரி அப்படின்னு கேட்டுட்டு அவங்க வந்து இல்லை சார், அவங்க சிறையில் உள்ள அந்த மெடிக்கல் வார்டில் போய் அட்மிட் ஆகி அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க திரும்பவும்.
ம் ம்
சரி, என்னடா நம்ம சொல்கிறது எதுவுமே கேட்கலையே அப்படின்ட்டு அங்கேருந்து வெறுப்பின் உச்சத்தில் தான் வெளியில் வந்தோம்.
ம்
சரி, அப்புறம் அவருக்கு ஆறுதல் சொல்லி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பி வச்சோம்.
சரி.
மறுநாள் வந்து அந்த பையனுடைய அக்காவும் அவங்களுடைய மனைவியாரையும் வந்து அனுப்பி வச்சோங்க.
ம் ம்
சிறைக்கு அனுப்பி வச்சு போய் பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்காங்க என்னென்னு விசாரிச்சுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சோம்.
சரி.
போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க.
பார்த்தாங்களாமா?
நடந்த சம்பவம் பார்த்தாங்க பார்த்தாங்க.
ம்
ஆனால் அங்கே என்ன மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு போட்டிருந்தாங்களோ அதை வந்து சிறை நிர்வாகம் ஃபாலோ பண்ணல, கடைபிடிக்கல.
ம் மருத்துவமனையில் அங்கே சேர்க்கல.
ஆமாம், இல்லை சேர்க்கல சேர்க்கல
மருத்துவமும் இப்போ அவங்களுக்கு கொடுக்கலையா அப்படின்றீங்களா?
கொடுக்கல, கொடுக்க மா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு ரெக்கார்ட் ஆகிடுதுல்ல.
ஆ. அப்ப இங்க ஒரு பதிவு பண்ணியிருக்கிறார்ல, அடிச்சதெல்லாம் இருக்குதுன்னு பதிவு பண்ணிக்கிறார்ல, அது என்ன ஆகும்? அதன்படி பார்த்தா மருத்துவம் கொடுத்து தானே ஆகணும்.
சும்மா ஒரு ஆயின்மெண்ட்டோ ஏதோ ஒன்று தடவி விட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்களாம்.
ம்
ம் அதை தொடர்ந்து நம்ம வந்து அதை விடலை, அப்படியே விடலை.
ம்
இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு புகார் மனுவாக எழுதி அவங்க மனைவியார் பேரில் எழுதி அவங்க வந்து கொடுத்தாங்க.
ம்
மாவட்ட முதன்மை நீதிபதிக்கு, குற்றவியல் மா முதன்மை நீதிபதிக்கிட்டையும், அங்கே சட்டப்பணிகள் ஆணைக்குழு இருக்குது அவங்கள்ட்டையும், நம்ம உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் மனித உரிமை பாதுகாப்பு மையத்துக்கும் நம்ம வந்து புகார் மனு அனுப்பியிருக்கிறோம் அனுப்பியிருக்கிறோம்.
ம் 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 புகாரா அனுப்பியிருக்கீங்க. ம்
அந்த புகார் மனு ஒரு மனுவை வந்து நம்ம சிஜேஎம்பாங்க, சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை, அவங்கள்ட்ட வந்து நேரடியாக கொடுத்து வந்து பேசும்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டிஃபென்ஸ் கவுன்சில் அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு ஆளை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம் ம் ஆமாங்க.
என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு எனக்கு வந்து கடிதமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
சிறையில் உள்ள அந்த ரெண்டு பேரும் போய் நேராக சந்திச்சு விசாரித்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
ம் அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க.
அவங்க நேர்மையாக நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
ஜுடிஷியல் ஜட்ஜ்.
குறைஞ்சபட்சம் அவங்களாவது நேர்மையாக நடந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
ம் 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 இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க? உள்ள போய் பார்த்துட்டு வந்த ஒரு படு அவங்க.
பார்த்தாங்க. அப்புறம் மாலை வந்து வழக்கறிஞர்கள் போய் பார்த்தாங்க.
ம்
ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி, மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாகி, உடல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாகி கிடக்குறாங்க.
ம்
ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
ம்
இரண்டு ஒரு நாட்களில் வந்து பிணை போட்டு நம்ம எடுத்துருவோம், அமைதியாக இருங்கிற, அது வரைக்கும் அமைதியாக இருந்தது, கவனமாக இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
ம் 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 ம்
உள்ள தேவையில்லாத வந்து பிரச்சனைகளை வந்து வேணும்னே உருவாக்கி ஒரு தகராறை உண்டு உண்டு பண்ணுவாங்க, அதெல்லாம் கவனமாக இருந்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னா எகென்ஸ்ட் வந்து போலீஸில்
ஆமா. ம்
அதனால எது வேணால் செய்வாங்க.
ம்
நம்மளும் வெளியில இருந்து சட்ட ரீதியான உதவிகள் எல்லாம் செய்யறதுனால இதற்கு பிறகு எதுவும் நடக்காது அப்படின்னு நம்ம வந்து இப்போ எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் நடந்ததுக்கு உரிய நீதியை வந்து நீதியின் முன்பு நிறுத்தி அதை வந்து வாங்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம்.
ம் ம். இப்போ அடுத்த கட்ட இது என்னவா இருக்குன்றீங்க?
ம். இல்லை, இப்போ இது வந்து இது வந்து சிக்கலான ஒரு விஷயம். அது இதில் புகார் கொடுத்தது உயர் அதிகாரி இவர் எஸ்பி, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு.
ம் ம்
இப்போ இவங்க யார்கிட்ட பர்மிஷன் வாங்கி கொடுத்தாரு, இப்போ இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறாங்க, இவங்களுக்கு உயர் அதிகாரி யாருங்கிறத அதில் வந்து கொண்டு வரணும்.
ம்
இது எல்லாமே சார்ஜ் ஷீட்டு போடும்போது கொஞ்சம் சிக்கலான விஷயம்.
ம் ம்
நீதிமன்றத்தில் சாட்சிகளை நிறுத்தி விசாரிக்கும் போது ஒரு எஸ்பி தானே கொண்டு ஏறணும், புகார்தாரர் இவர் தானே.
ம்.
அப்போ வழக்கறிஞர்கள் கேட்குற எல்லா கேள்வியும் அவர் நின்று பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஆமாங்க.
இப்போ சட்டம் கையில் இருக்குன்னு நீங்கள் எதை வேணால் செஞ்சிடலாம்.
ம்
நீதிமன்றத்துக்குள்ளார நீதிபதி முன்னாடி, நீதியின் முன்னாடி வழக்கறிஞர்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ம். ஆமாங்க ஆமாங்க. ஆ.
குற்றப்பத்திரிக்கையை தாக்கல் பண்ண விரைவில் அவங்க தாக்கல் பண்ணி உரிய சாட்சிகள்லாம் கொண்டு வந்து நிறுத்தணும்.
ம் ம்
இதில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
ம்
ஆமாம், அந்த குற்றமுறை மிரட்டல், பொது ஊழியருக்கு அச்சுறுத்தல் பண்ணுறது, குற்றமுறை மிரட்டல், பொது அமைதிக்கு எதிராக பேசுறது, பொது அறிவுக்கு உதவாத பேச்சு, ஆபாச பேச்சு, குழந்தை அறுத்தல், அப்புறம் இந்த கடைசியாக வந்து இந்த ஐடி ஆக்ட், ஆமாம் ஐடி ஆக்டு இதெல்லாம் போட்டு பதிவு பண்ணி பண்ணியிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
ம்.
ரொம்ப நன்றி பிரபு, உங்களுடைய வேலைகளுக்கு மத்தியில இந்த விளக்கத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.